இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி அதுக்கடுத்து மித்ரா ரெண்டு பேருமே வந்து வெளிநாடு போகிறாங்க. அதை வந்து தமிழ் வந்து ஏதாவது பண்ணி தடுத்துடலாம், அப்பாவையும் அம்மாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம பாரதி அதுக்கடுத்து குடும்பத்தில் உள்ள எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் நமக்கு வீடு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், தங்குறது கூட இடமில்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கோம், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அனாதை ஆசிரமத்தில் போய் தங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் அவங்களும் தங்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அங்கே அனாதை ஆசிரமத்தை வந்து மேனேஜ் பண்ணுவாங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நீங்கள் வந்து இங்கே எத்தனை நாள் வேணால் தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை மேடம் ஒரு 10 நாள் மட்டும் தங்கிக்கிறோம், அதுக்குள்ளே நாங்கள் ஒரு வீடு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி சார் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு, நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம், நீங்கள் எத்தனை நாள் வேணால் இங்கே தங்கிக்கோங்க, இங்கே யாருமே உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து மனோ வந்து சொல்கிறாங்க, ரொம்ப thanks madam அப்படிங்கிற மாதிரி அந்த மேடம் கிட்ட சொல்லும்போது, இதில் எதுக்குப்பா thanks எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த அனாதை ஆசிரமத்தில் போடுற சாப்பாடை தான் சாப்பிட போகிறாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம ஆதித்யா இருக்கார்ல, அவருக்கு வந்து சுத்தமாக வந்து சாப்பாடே பிடிக்கலை, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ பாரதி வந்து கேட்குறாங்க, ஏய் என்னடா சாப்பிடாமே உட்காந்துக்கிட்டு இருக்க, சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு இந்த சாப்பாடு வந்து பிடிக்கலம்மா, எனக்கு வேண்டாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் கிடைக்கிறதாண்டா சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா நீ வீட்டில் வச்சு சமைச்சு கொடுக்குற மாதிரி தான் எனக்கு நல்லா இருக்குது, இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கவே இல்லை, சாப்பிடவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் எல்லா இடத்துலையுமே வந்து டேஸ்ட்டாக கேட்டால் எப்பட்றா, கிடைக்கிறத சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மித்ராவும் நம்ம ஆதி இருக்காங்களா, ரெண்டு பேருமே உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆசிரமத்துக்குள்ளே வந்த உடனேயுமே நம்ம ஆதித்யா இருக்கார்ல, அவர் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. அங்கிள் எனக்கு இந்த சாப்பாடு வந்து பிடிக்கவே இல்லை, என்னால் சாப்பிடவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துல வந்து ஆதிக்கு வந்து மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருது. என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் டக்குன்னு பார்த்தா மித்ரா வந்து பேக்குள்ளேருந்து ஒரு கட்டான பணத்தை எடுக்கிறாங்க. கட்டுக்கட்டாக இருக்குது நிறைய. அதை பார்த்த உடனே இது எதுக்கு இவ்வளோ பணத்தை எடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க பாரதி இந்த காசை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, இவ்வளோ காசா, இது ஏன் காசு இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி இது உங்களோட காசு தான், இந்த காசை ஃபஸ்ட்டு பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எதுக்கு இவ்வளோ பணம், என் காசு என்ன இது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், நீங்கள் வந்து எங்கள் கம்பெனியில் ஒரு 4-5 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பிஎஃப் பணம் கொடுக்கணும்ல, என்ன தான் நீங்கள் வேலையை விட்டு நின்னாலும் எம்ப்ளாய்க்கு சேர வேண்டியதை கரெக்டாக சேரணும். அது மட்டும் இல்லாமல் நான் ஆதி ரெண்டு பேருமே வந்து வெளிநாடு கிளம்பிட்டோம், இப்போயே கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உங்களுக்கு ஷாக் ஆகிடுது. என்னடா இப்போயே வெளிநாடு கிளம்புறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு தமிழ் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது, அப்பா வந்து வெளிநாடு கிளம்பிட்டாருன்னா அடுத்து அவரை எப்போ பார்க்குறது, அம்மாவையும் அப்பாவையும் வந்து நம்ம எப்போ சேர்த்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாரதி வந்து அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த நிலைமையில இருக்கிறது காரணம் வந்து ஒரு வகையில் ஆதியும் நானும் தான். அதனால் வந்து இந்த காசை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். இதை எப்போ வேணால் கொடுத்துருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வீடு இல்லாமல் இப்படி வெளியில் வந்து தங்கியிருக்க பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் கொடுத்தா தான் அது சரியாக வரும்னு எனக்கும் தோணுச்சு. அதனால தான் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான காசை கொடுத்துட்டோம்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிடுவீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல ஆதித்யா வந்து, அங்கிள் நீங்கள் வெளிநாடு போகிறீங்களா, அதுக்கடுத்து வரவே மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பாதி வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை, நான் போயிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, இந்த குட்டி சாத்தான்கள்லாம் மனசை மாற்றிடுவாங்க போலயே, நம்ம உடனே ஆதி வந்து இந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இந்தாங்க காசை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட காசை கொடுத்துட்டு ஆதி உடனே கூப்பிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வாங்க ஆதி போவோம், நமக்கு வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரி மித்ரா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கிளம்புறாங்க. ஆனால் ஆதிக்கு வந்து மனசே இல்லை, ஏதோ வந்து உள்ளே வந்து உறுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்களை விட்டுட்டு போகும்போது என்ன இவங்களை வந்து பார்த்துட்டு விட்டுட்டு போனால் மட்டும் ஏதோ ஒன்று மனசு வந்து ஒரு மாதிரி பரண்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து மெதுவாக கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.